Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் ஷாப்பில் கிடைக்கிற அந்த மடக்கு காஜா ஸ்வீட் அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்து அதில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உப்பு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நாலு ஸ்பூன் நல்லா தாராளமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு விட்டு நல்லா பிசிறி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பசதுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். நல்லா கலந்து விட்டுட்டு கையில் பிடிச்சி விடுற அளவுக்கு வரணும். இதுதான் அந்த பதம். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு மேலே நெய் தடவி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுறலாம். அதுக்கு பிறகு நம்ம ஒரு சர்க்கரை பாகு எடுக்க போகிறோம். பாகுன்னா நல்லா கம்பி பதம் மட்டும் போதும், நல்லா பாகெல்லாம் தேவையில்லை. சும்மா அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்தால் மட்டும் போதும். அதில் வந்து நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எப்படி போட போகிறோன்றதை பார்க்கலாம். மூடி வச்சிடலாம். நெய் தடவி காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக மேலே மூடி வச்சிடலாம். ஒரு அடுப்பில் பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் மாவு எடுத்துருக்கோம்ல, அதில் ஒரு கப் சர்க்கரை, கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் முக்கால் கப்பு கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா அந்த பிசுபிசுப்பு தன்மையோட சர்க்கரை நல்லா கொதித்து வரும். அந்த சமயத்தில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் புழிஞ்சு வச்சிட்டிங்கன்னா முறிஞ்சு இன்னும் காஞ்சி போகாமல் இருக்கும் அந்த பாகு. அது இந்த ஸ்கிப் ஆகிடுச்சு இந்த வீடியோவில். வெறும் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா பத்து நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு எலுமிச்சை சாறு கொஞ்சமாக ஊற்றி அது பதம் போதும். கையில் பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இப்போ இந்த மாவு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நாலு பங்காக பிரித்து மைதா மாவு தொட்டு நல்லா நாலு பங்கையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். மெலிசாக தேய்ச்சிட்டு மேலே நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவி தடவி நாலுத்தையும் நாலு பூரி பூரி மாவு பூரி மாதிரி தேய்ச்சி அதை ஒன்றாக்கி அதில் தான் நம்ம இந்த மடக்கு காஜா செய்ய போகிறோம். நாலு பங்காக பிரிச்சிடலாம். பிரிச்சுட்டு ஒவ்வொன்றையும் நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். எவ்வளவு மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிங்கன்னா அந்த அடுக்கடுக்காக நல்லா பொரிஞ்சு வரும்போது தெரியும். முதல்ல தேய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நாலையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா கனமாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசாவே தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி மற்ற மூணு பால்லையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். மற்ற மூணு உருண்டைகளையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் மாவு மேலே லேசாக தெளிச்சிருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நாளையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்து நெய்யோ அல்லது எண்ணெயோ போட்டு ஒன்று மேலே ஒன்று வர மாதிரி ஈவனாக வர மாதிரி வச்சுட்டு அதை மெலிசாக சுருள சுருட்ட போகிறோம். இப்போது அதுலேருந்து தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு இன்ச் அளவு ஒரு இன்ச் அளவில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரி நாலு உருண்டைகளையும் தேய்ச்சி எடுத்துடலாம் மொத்தத்தையும். இப்போது அந்த கடைசியாக தேய்ச்சதில் கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு நாலு சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாதிரி மெல்லிசாக. இப்போ அதில் எண்ணெயும் கொஞ்சமாக மாவையும் மேலே தெளித்து விட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கிட்டே வரணும். லேசாக மாவு தேய்க்கணும், கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தேய்க்கணும். நல்லா பரவி விட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று அடுக்காக வரும். அப்போ தான் நல்லா அந்த அடுக்கடுக்காக அந்த கா ம காஜாவில் அடுக்கடுக்காக தெரியும். நல்லா நெய் அல்லது எண்ணெயை தடவி மேலே மாவும் தூவி விட்டிங்கன்னா தனித்தனியாக நல்லா உதிரி உதிராக வரும். நாளையும் ஒன்றாக்கிட்டு நம்ம இப்போ மெலிசாக எடுத்து சுருட்டி சுருட்டி விட போகிறோம். மேலேயும் அதுலேயும் தடவி லாஸ்ட்டு பீஸ்லேயும் தடவிட்டு நல்லா எண்ணெயை ஊற்றி தடவி விட்டுடலாம். இப்போது மெல்லிசாக உருட்டிக்கணும். ரொம்ப மெல்லிசாக உருட்டிக்கிட்டே போகணும். உருட்டுனா நமக்கு இந்த நாலு பீஸும் நல்லா உருண்டு வந்துடும். கடைசி பீஸில் கொஞ்சமாக தண்ணி தடவி ஒட்டி விட்டுறலாம். இப்போ ஒட்டின பிறகு கொஞ்சமாக நீட்டாக்கி ஒரு பக்கம் கனமாக ஒரு பக்கம் மெலிசாக இல்லாமல் ஒரே மாதிரி செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது அரை இன்ச்சு அரை இன்ச்சு எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா அடுக்கடுக்காக இருக்கிறது. அதை லேசாக தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அழுத்தமாக அழுத்துனிங்கன்னா அந்த விரிஞ்சிரும். லேசாக தேய்ச்சி விட்டால் போதும். லேசாக தேய்க்கணும். இப்போ ஒவ்வொன்றையாக நம்ம அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் ரொம்ப காயக்கூடாது. ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கு. ஆனால் வந்து காயாமல் இருக்கும் போது முதல்ல இதை போட்டுடணும். போட்டுட்டா அந்த மிதமான தீயிலே தான் இருக்கணும். அப்போது ஒவ்வொன்றா அதுவே வெந்து மேலே வரும். பொறுமையாக தான் செய்யணும் இதை. இதை மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். எல்லா பீஸையும் தட்டி தட்டி எடுத்துக்கலாம்.
கை சூடு பொறுக்கிற அளவு இருந்தால் போதும். இந்த சமயத்திலே நம்ம ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டு மிதமான தீயை வச்சு பொரித்து எடுக்கணும். இப்போ தானாகவே பொரிஞ்சு மேலே வரும். அப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்த பிறகு நம்ம ஏற்கனவே இப்போ கா பாகு காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு எடுத்துக்கணும். பாகு சூடு ஆறிட்டு இருந்துச்சுன்னா லேசாக நீங்கள் சூடுபடுத்திக்கிட்டால் நல்லது. நல்லா செவந்த உடனே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அதை நம்ம பாகில் சேர்த்துடலாம். செவந்துருச்சு. இதை நம்ம இப்போ பாகில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஊற விட்டிங்கன்னா போதும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. குறைஞ்ச நேரத்தில் இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கும். போட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்து வச்சிடணும். அடுத்து மீதி இருக்கிற மற்ற மாவையும் இதே மாதிரி பொரித்து எடுத்து நம்ம அந்த பாகில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு முதல் தடவை எடுத்துகிட்டு ரெண்டாவது முறை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிதமான தீயை வச்சு பண்ணணும். ரொம்ப பொறுமையாக பண்ணணும், இல்லாட்டி த தீஞ்சு போயிடும், வாசனை வேறு மாதிரி ஆகிடும். பொறுமையாக போட்டு எடுத்திங்கன்னா எடுத்துகிட்டு சர்க்கரை பாகில் போட்டு ஒரு நிமிஷத்தில் எடுத்துடணும். அவ்வளோதாங்க மடக்கு காஜா ஸ்வீட்டு. ரொம்ப ஈஸி, யார் வேணால் பண்ணலாம். இது நல்லா வந்திருக்கு. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ஜூஸியாகவும் டேஸ்டியாக வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஜூஸியாக வந்திருக்கு, உள்ளே டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.